அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேசராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் சூரியனால் சூரியனை கண்ட பனி போல் உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த சூரிய பெயர்ச்சியினுடைய காலகட்டத்துல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும் ரிஷப ராசியில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில மேச ராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய பகவானுடைய இந்த உச்ச பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் சூரிய பகவானை உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஆற்றலை தரக்கூடியவர் ஆவார். ஆதித்யன், ரவி, பாஸ்கரன், கதிரவன், மித்ரா உள்ளிட்ட பல பெயர்களால் இவர் அழைக்கப்படுகிறார். இந்து மதம் மட்டுமின்றி புத்தம் மற்றும் ஜெயின மதத்தினரும் சூரியனை தெய்வமாக வழிபடும் வழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வரும் சூரிய பகவானுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்டே மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரிய பகவானை எப்படி வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் நவகிரகங்கள்ல தலைமை கிரகமாக போற்றப்படும் சூரியன் சூரிய பகவானுக்குரிய கிழமை ஞாயிற்றுக்கிழமையாக கருதப்படுகிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரச அந்தஸ்து ஆகிய யோகங்கள் அமைய வேண்டும் என்றால் அதற்கு அவருடைய ஜாதகத்தில் சூரியனுடைய அருள் நிறைந்து இருந்தால் மட்டுமே கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் விரதமிருந்து சூரிய பகவானை வழிபடுவதால் சூரியனுடைய அருளும் எதிரிகளை வெல்லும் பலமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அப்படி சூரியனை வழிபட விரத முறைகள் என்ன என்று பார்க்கும்போது சூரிய பகவானை விரதமிருந்து வழிபட நினைப்பவர்கள் காலையில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீராட வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனைக்கு ஒரு தட்சதை தட்டை தயார் செய்து அதில் கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதேனும் ஒரு பழம் ஆகியவற்றை வைத்து கொள்ள வேண்டும். விளக்கை ஏற்றிக்கொண்டு அதனை சூரியன் உதிக்கும் திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய சொம்பில் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபட்டு கொண்டே அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளிக்க வேண்டும். பூஜை முடிந்தவுடன் நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் நீங்கள் பூஜை முடிந்தவுடன் சாப்பிட வேண்டியது ஏதேனும் ஒரு இனிப்பு வகையாக இருக்க வேண்டும். குறிப்பாக வெல்லம் சேர்த்து சாப்பிட்ட செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடலாம். அதன் பின் மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துவிட்டு மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிட்டு விட வேண்டும். ஒருவேளை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிடவில்லை என்றால் கட்டாயம் அன்றைய நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்திற்கு பின்னர் தான் சாப்பிட வேண்டும். சூரிய வழிபாட்டினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது சூரிய விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் நீடிக்கும், கொடிய நோய்கள் ஏதும் அண்டாது, சமூகத்தில் வசீகரிக்கும் வசீகரம் உண்டாகும், சமூகத்தில் பிறர் பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். அதே போல் துஷ்ட சக்திகள், செய்வினை, மாந்திரிகம் போன்றவை சூரிய விரதம் இருப்பவர்களை அண்டாது. தன்னை எதிர்க்கும் எதிரி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். அத்தகைய மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதமாகும். இந்த விரதத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் இருந்து வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில் அந்த வகையில மேச ராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக சூரியனை கண்ட பனி போல் என்ன மாதிரியான துன்பங்கள் எல்லாம் விலக இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில் லாபஸ்தானத்தில் சனி பகவானும் சஞ்சரிப்பது நல்ல ஒரு வருமானத்தை எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடன்களால் அவதிப்பட்ட உங்களுக்கு அந்த கடன்கள் அனைத்தையும் அடை நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த சூரிய பகவானுடைய ஜென்ம ராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத பண வரவிற்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் இருக்குங்க. திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு தருணமா தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மனதிற்கு மகிழ்வை அளிக்கும் நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்குதுங்க. வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியன் உச்சபலம் பெற்று திகழ்வதால இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் மிகவும் அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆகியவை அன்றாட பொறுப்புகள்ல உற்சாகத்தை அளிக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்ய ஏற்ற ஒரு தருணமாகவும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல இது வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் மேசராசினருக்கு சலுகைகள் உயர இருக்கு. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வீரியம் நிறைந்த இரு கிரகங்கள் இணைவது அரிய வாய்ப்புகளை குறிக்குதுங்க. உங்களுடைய பொருட்களுக்கு சந்தையில் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே லாபம் கிடைக்குங்க. இந்த த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள அரிய ஒரு சந்தர்ப்பமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. புதிய கிளைகள், விற்பனை நிலையங்கள் ஆகியவற்றை திறப்பதற்கு நல்ல தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் வியாபார ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கு. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் உதவியும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மேச ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்கள்ல சூரியனை கண்ட பனி போல் என்ன மாதிரியான துன்பங்கள் எல்லாம் விலக இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனைத்தும் சுபபலம் பெற்று வலம் வருதுங்க. அதனால் படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. கிரகிப்பு சக்தியும் நினைவாற்றலும் அதிகமாக இருக்க இருக்க தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற கிரகநிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. உயர்கல்விக்கு நிதி உதவி எளிதில் கிடைக்குங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் நிச்சயம் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேசராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிறு தோறும் அல்லது தினமும் காலையில் சூரிய பகவானை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.